Welcome to Sethu Chithra kitchen. நான் பூண்டு குழம்பு பண்ணியிருக்கேன். பூண்டுடைய மருத்துவ குணம் அதை பற்றி நான் சொல்லி சொல்லணும் என்ற அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சிங்கன்னா எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு நல்லா ஒரு கப் அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இது வந்து நான் கூட்டு பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு குழம்பு எப்படின்னு நம்ம பார்த்துடுவோம். அந்த கூட்டு வந்து இன்னொரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்தால் ரொம்ப நல்லது. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடுகு, வெந்தயம், ஜீரகம் ஒரு ஸ்பூன் நான் போடுறேன். கடுகு பொரியட்டும், வெந்தயம் கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் பெருங்காயம் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு சின்ன சீக்ரெட்டு தெரிஞ்சுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நான் பூண்டை வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணணும். ஏன் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் அப்படி போட்டிங்கன்னா, நீங்கள் போட்டிங்கன்னா கடைசியில் அந்த எண்ணெய் அப்படி பிரிஞ்சு அந்த கலர் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். இப்போது வெங்காயம். இந்த குழம்பு ஒரு வாரம் ஆனாலும் கெடாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளி அது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு தட்டு மூடி வச்சிடுறேன். அப்பப்போ திறந்து கலரி விடுங்க. இந்த தக்காளி நல்லா கரையணும். கரையிற வரையும் கொஞ்சம் அடுப்பில் அப்படியே மூடி வைங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். நல்லா வதங்கிடுது. தக்காளிலாம் நல்லா தோல் பிரிகிற அளவுக்கு வரணும். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். நான் தனி மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் தான் போட்டேன். இது எல்லாமே நல்லா குக் ஆகணும். அந்த மிளகாய்த்தூள் பச்சை வாடை போகணும். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை நான் இதில் சேர்க்குறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் எலுமிச்சங்காய் அளவு தான் எடுத்து ஊற விட்டுருக்கேன். எல்லாம் கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். குழம்பு வந்து சில பேர் வந்து நல்லா கொதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வைப்பீங்க, அப்புறம் கம்மி பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அந்த ஃபயர் எந்த அளவில் இருந்ததோ, அதாவது மீடியமில் இருந்தால் அந்த மீடியம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ பாருங்கள், அந்த கலர் எவ்வளோ ஃபைனாக வந்திருக்கு. அந்த எண்ணெய்லாம் மேலே எப்படி பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்கள். அந்த கரண்டியில் இந்த குழம்பு ஒட்டணும். இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியில் நான் ஒரு துண்டு வெல்லம் போட்டு இறக்கிடுறேன். Thank you.